உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் REPORTER VISION. விதிமீறி சட்டவிரோதமாக இயங்கும் கல் குவாரிகள் அம்பலப்படுத்திய இளம் சமூக ஆர்வலர் மீது கொடூர தாக்குதல். விதிமீறி சட்டவிரோதமாக இயங்கும் கல் குவாரிகள் அம்பலப்படுத்திய சமூக ஆர்வலர் மீது கொடூர கொலைவெறி தாக்குதல். மதுரை மாவட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட கல் குவாரிகள் செயல்படுகின்றன. இவற்றில் உரிமம் முடிந்தவையும் பல உள்ளன. இவ்வகையில் வாடிப்பட்டி பகுதியில் உரிமம் முடிந்தும் தொடர்ந்து செயல்பட்டு வரும் கல் குவாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க அதிகாரிகள் தயக்கம் காட்டுவதாக புகார் எழுந்துள்ளது. வாடிப்பட்டி தாலுகாவுக்கு உட்பட்ட கச்சைகட்டி, ராமையன்பட்டி, பூச்சம்பட்டி பகுதிகளில் பத்துக்கும் மேற்பட்ட கல்குவாரிகள் உள்ளன. இப்பகுதி வகுத்துமலை வனப்பகுதியை ஒட்டி இருபது ஆண்டுகளுக்கு மேலாக குவாரிகள் பல செயல்பட்டு வருகின்றன. குவாரிகளுக்கு வாகனங்கள் சென்று வர தனி பாதைகள் இன்றி நீர்வரத்து ஓடைதான் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இப்பகுதியில் உள்ள தென்னை மரங்கள், பசுந்தீவனங்கள் உள்ளிட்ட விவசாயம் பாதித்துள்ளது. இந்த நிலையில்தான் ராமையன்பட்டி பகுதியில் உரிமம் முடிந்த சில குவாரிகள் பல மாதங்களாக இரவு பகலாக கற்களை உடைத்து ஏற்றிச் செல்வதாகவும் இதனால் அரசுக்கு வருமான இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் இதனை அதிகாரிகளும் கண்டுகொள்வதில்லை எனவும் மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே கச்சைகட்டி பெருமாள் நகரைச் சேர்ந்தவர் முனுசாமி மகன் ஞானசேகரன், வயது முப்பத்தி இரண்டு, சமூக ஆர்வலர். இவர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தகவல் பெற்றிருந்தார். மேலும் இது குறித்து சமூக அறிவியல் ஞானசேகரன் புதிய தலைமுறைக்கு பேட்டியளித்திருந்தார். இதனால் ஆத்திரம் அடைந்த கல்குவாரி ஊழியர்கள் இருபது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை மாலை வீட்டின் அருகே நின்று கொண்டு செல்போனில் பேசிக் கொண்டிருந்த ஞானசேகரனை கல்குவாரியில் ஓட்டுநராக இருக்கும் முருகன் கையில் வைத்திருந்த இரும்பு கம்பியால் கடுமையாக தாக்கியுள்ளார். இந்த கொலை வெறி தாக்குதலில் படுகாயமடைந்த ஞானசேகரன் வாடிப்பட்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக மதுரை அரசு மருத்துவமனைக்கு பரிந்துரை செய்யப்பட்டு தற்பொழுது மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் சிகிச்சை அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் குறித்து மதுரை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் சம்பந்தப்பட்ட நபர் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். அடையாளம் காணப்பட்டதாகவும் தற்பொழுது அவர் மது போதையில் இருப்பதால் விரைவில் அவரை கைது செய்யும் நடவடிக்கை நிச்சயம் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார். இந்த நிலையில் ஞானவேல் தாக்கிய கல் குவாரியின் லாரி ஓட்டுநர் முருகனை வாடிப்பட்டி காவல் நிலைய காவல் உதவி ஆய்வாளர் கணேஷ்குமார் தலைமையில் தேடி வந்த நிலையில் இருபத்தொன்னு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலையில் கைது செய்யப்பட்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.